பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆத்ம சுகத்தை கொடுத்தது ஒரு மூமினுடைய தொழுகை. படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு மூமினுடைய தொழுகை. சஹாபாக்கள் தன் உயிரை விட மேலாக மதித்தது தொழுகை. அந்த தொழுகை இன்று நம்முடைய சமூக அரங்கத்தில் எந்த அளவுக்கு பலகீனப்பட்டு கிடக்கிறது என்பதை உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். வாழ்க்கையில் தோல்வி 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 என்று துவளக்கூடிய ஒவ்வொருவரும் தான் எந்த அளவுக்கு தொழுகையில் இருக்கிறோம் என்பதை சிந்தித்தாலே போதுமானது. அந்த தோல்விகளும் வந்த சூடு தெரியாமல் ஓடிவிடும். சகோதரர்களே, மறக்க முடியாத நிகழ்வுகள் மனித வாழ்க்கையில் நடக்கும்போது அந்த நிகழ்வுகள் நடந்த நாள் அவர்களை எதிர்கொள்ளும் போது அவங்களுடைய உள்ளத்தில் வருத்தமான நிகழ்வுகள் நடந்திருந்தால் ஒரு துன்பமும் ஒரு பாரமும், இனிமையான நிகழ்வுகள் நடந்திருந்தால் ஒரு மகிழ்ச்சியும் நெகிழ்வும் ஏற்படும். அந்த நாள் வரும்போது போன வருஷம் இப்படி ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இதே நாள்ல இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த நாள் மறக்காது. அதே போல இஸ்லாமியத்தின் ஒரு பெரும் திருப்புமுனையாக இருக்கக்கூடிய தொழுகை ஆரம்ப நேரத்தில் கலிமாவோடு வெறுமன்ன முஸ்லிம்கள் அப்படின்ற நிலையில் வாழ்ந்த மக்களை அல்லாவிற்கு சஜிதா செய்யக்கூடிய மக்களாக மாற்றிய ஒரு பெருமை இந்த ரஜபு மாதத்திற்கு உண்டு சகோதரர்களே. இந்த ரஜபு மாதம் பல ரம்மியமான நிகழ்வுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அதே போல சில சோகங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த ரஜப் தன்னிகர் இல்லாத நிகழ்வுகளையும் கொண்டுள்ளது, நல்ல நிகழ்வுகளையும் கொண்டுள்ளது, சோக நிகழ்வுகளையும் கொண்டுள்ளது. நல்ல நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த ரஜபு மாதம் தான் தொழுகையினுடைய ஒரு புனிதமான ஒரு அடிகோலாக, அடிப்படையாக இந்த ரஜப் மாதம் இருந்தது. அல்லாவிற்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த பந்தத்தை, அல்லாவிற்கும் அடியானுக்கும் உள்ள அந்த பந்தத்தை ஸ்திரப்படுத்தக்கூடிய ஒன்று கண்டிப்பாக வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்து ஒரு ஒழுங்குமுறையான தொழுகையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த புனிதமான நன்னாளில் தான் என்ன செய்தான், ஏற்படுத்தினான். மற்ற நேரங்களில் ஏதோ இருக்கிறோம் போறோம் வர்றோம் அப்படின்ற நிலையில் இருந்த முஸ்லிம்களை தொழுகையில் தான் உனக்கு ஆத்ம சுகமே இருக்கிறது, உனக்கு அல்லாஹ்வின் உதவியும் இருக்கிறது என்பதை பொட்டில் தெரித்தால் போல தொழுகையை அல்லாஹு தஆலா கடமையாக்கி, அதுவும் ஐந்து க வக்து தொழுகையை கடமையாக்கி இந்த ரஜபு மாதத்தில் மூமின்களுடைய பந்தத்தை பலப்படுத்தினான்.
அது மட்டும் அல்லாமல் அன்பிற்குரியவர்களே, இந்த ரஜபு மாதம் தான் ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அல்லாவின் அல்லாவின் பாதையிலே நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு செல்லுதல். ஹிஜ்ரத்னு சொன்னா நீங்க பயந்துட வேண்டாம், முஹர்ரம் மாதத்தினுடைய ஹிஜ்ரத் பெரிய ஹிஜ்ரத் என்று அப்படி அல்ல. ஆரம்ப நேரத்தில் முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் மக்களை அனுப்பவில்லை. முதன் முதலாக ஹிஜ்ரத்தினுடைய முத்தாரமாக அபிசீனியாவுக்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். எத்தோப்பியா என்று சொல்கிறார்கள் அல்லவா, நீண்ட தூர பயணம். அல்லாஹ் அக்பர். நீண்ட தூர பயணத்தில் ஒரு சில முஸ்லிம்களை அவங்களுடைய உயிர், அவங்களுடைய உடைமை, அவங்களுடைய ஈமானுடைய பாதுகாப்புக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரமத்தை கையில் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் செல்லுங்கள். நீங்கள் பிறந்த ஊர் சரியான ஊர் அல்ல, அது ஈமானை பாதுகாப்பதற்குண்டான பூமியாகவும் இல்லை. உங்களுடைய ஈமான் வலிமை பெற்று செழுமை பெற வேண்டுமானால் இன்னொரு நாட்டிற்கு செல்ல வேண்டும். அந்த அபிசீனிய மன்னர் உங்களுக்கு அடைக்கலம் தருவார், நல்ல மனிதர். நான் பழகிய மக்களில் மற்றவர்கள் மூர்க்கமாக எதிர்க்கிற சூழ்நிலையில், ஆனால் அவர் மட்டும் நேர்மையோடும் நீதியோடும், ஒரு காஃபராக இருந்தாலும் நேர்மையோடும் நீதியோடும் வாழ்பவர், நிச்சயமாக உங்களுக்கு அடைக்கலம் தருவார் என்று பிரசித்தி பெற்ற முக்கியமான சில சஹாபாக்களை அவருடைய குடும்பத்தாரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தாங்க. தன்னுடைய மகள் உட்பட, தன்னுடைய மகளார் உட்பட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ற தன்னுடைய மூத்த மகளை அபிசீனியாவுக்கு ஆரம்ப நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் அனுப்பி வைத்தார்கள். அந்த நாள் எந்த நாள் என்று பார்க்கும்போது அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ரஜபாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. முதன் முதலாக அல்லாஹ்வின் பாதையில பயணம் செய்த ஹிஜ்ரத் இங்கு இதிலிருந்து தான் தொடக்கப்பட்டது, இதிலிருந்து தான் புள்ளி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு பெரிய ஹிஜ்ரத் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி பெரும் அல்லாஹ்வின் படை சென்றதல்லவா, அந்த பெரிய ஹிஜ்ரத் அதற்கு பிறகு முஹர்ரம் மாதத்தில் நடந்தது என்பது வரலாறு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சில போர்கள் இந்த ரஜப மாதத்தில் தான் நடந்தது. யர்மூக்கு போர், என்றும் மறக்க முடியாத தபூக் யுத்தம். அநீதியாளர்கள் பாவிகள் என்ன பண்ணுவான்னு சொன்னா எதிர்க்க திராணியற்று போய் மறைவாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சதி செய்து அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு சூழலில் அவர்களை அட்டாக் பண்ணிடுவான். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை ரோம பேரரசர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோம மன்னனுக்கு அல்லாஹ்வின் தாவத் அடங்கிய லெட்டரை, தௌஹீதுடைய லெட்டரை, ஏகத்துவத்தின் லெட்டரை என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு தூதுவர் மூலமாக அனுப்பி வைக்கிறாங்க.
இப்னு உமைர் உமைர் என்று சொல்லக்கூடிய ஹாரிஸ் இப்னு உமைர் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் மூலமாக அந்த ஹிதாயத்துடைய லெட்டரை, தௌஹீதுடைய லெட்டரை அனுப்பி வைக்கிறார்கள். அதை கொண்டுகிட்டு அவர் போகக்கூடிய நேரத்துல அந்த நாட்டினுடைய கவர்னர் ஒருத்தர் இருந்தான். அந்த நாட்டினுடைய கவர்னர் கவர்னர் ஷுரஹ்பீல் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் என்ன பண்ணாண்டா, மன்னரை சென்று சந்திப்பதற்கு முன்னமேயே ஹஜரத் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்து விட்டான் சகோதரர்களே, அறுத்து கொன்று விட்டான். கடைசியில் செய்தி தீயாக பரவுகிறது. அதாவது ஒரு தூதுவர் ஹாரிஸ் ரலியல்லாஹு அப்பாவியான வெறும் அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை அந்த மன்னர்கிட்ட கொண்டு செல்லு சேரு அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளையிட அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக சிரமேற்கொண்டு சென்றவர். அவரை மன்னரை சந்திக்க விடுவதற்கு முன்னமேயே, மன்னரை சந்திப்பதற்கு முன்னமேயே சதித்திட்டம் தீட்டி கொலை செய்த இந்த ஷுரஹ்பீல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாழ முடியவில்லை. அட பாவி, எவ்வளவு பெரிய துரோகம் இது, எவ்வளவு பெரிய துரோகம் இது. ஆண்டவனின் ஏகத்துவத்தை கொண்டு வந்த ஒரு தூதரை தூதுவரை கொல்லக்கூடாது. உங்களுக்கு டார்கெட்டு தலைமை மட்டும்தான். சும்மா வந்துட்டு லெட்டர் கொடுத்தவரை, சும்மா வந்துட்டு இந்த செய்தியை சொன்னவரை, ஒரு ஒரு ரகசிய கண்காணிப்பாளரை, ஒரு ரகசிய காரியதரிசியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது என்பதுதான் மரபு. ஆனால் இந்த மாப்பாவிகள் செஞ்ச செய்ததனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க முடியாத ஒரு பெரும் வேதனைக்கு ஆளானார்கள். அந்த துரோகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறக்க முடியவில்லை. சம்பந்தமில்லாத ஒரு குடும்பஸ்தர், அவரை நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகள், அவரை நம்பியிருக்கக்கூடிய மனைவி, அவரை நம்பியிருக்கக்கூடிய பெற்றோர்கள் தாழ மாட்டாமல் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த ரோம பேரரசோடு நான் என்ன செய்வேன், படை தொடுப்பேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஹாரிஸ் ஹாரிசா ரலியல்லாஹு அன்னாருடைய தலைமையில், ஸைத் இப்னு ஹாரிஸ் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்னாருடைய தலைமையில் ஒரு படை ஒன்றை அனுப்பி வைக்கிறாங்க. ரோம பேரரசுன்றது வந்து பெருசு, கடலு. அந்த கடலை நோக்கி ஒரு குட்ட சண்டைக்கு போன மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண் will power இருந்ததுனால, தன்னம்பிக்கை இருந்ததுனால, துரோகிகள் தான் அனுப்பிய ஒரு தூதுவரை போய் அநியாயமாக கொலை செய்ததுனால அந்த ரோம பிரசு ரோம சாம்ராஜ்யத்திற்கு எதிர்ப்பாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில ஒரு படை ஒன்றை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த படை சென்று அந்த படை சென்று என்ன செய்யுதுன்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல என்ன செய்யுதுன்னா போர் தொடுக்குது. போர் தொடுத்தா போர்ல வெற்றி கிடைக்கல, போர்ல வெற்றி கிடைக்கல, கடுமையான தோல்வி, நஷ்டமும் கிடைத்தது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தோல்வியிலும் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தினார். ரோம பேரரசு என்று சொல்லக்கூடிய வல்லரசை ஒரு சாதாரணமான ஒரு சின்ன குறுநீள ஒரு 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 அதாவது குறுகிய ஒரு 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 படை அவர்களை எதிர்த்து நின்றது. அனைத்து அரபுலகத்திலும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. ரோம பேரரசு அந்த வாசற்படி கிட்டே நிக்க முடியாது என்று நினைத்த மக்களுக்கு ஒரு சின்ன படை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட அல்லாஹ் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் படை எதிர்த்து நின்றது. மற்ற அரபுலங்களுக்கு ஒரு பெரும் ஒரு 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 சக்தியை தந்தது. அதனால நிறைய மக்கள் முஸ்லிம்களோடு கைகோர்க்க ஆரம்பித்தாங்க. முஸ்லிம்களோடு கைகோர்க்க ஆரம்பித்தாங்க. நல்லா கவனிக்கணும். முஸ்லிம்களோடு கைகோர்த்ததை பார்த்த அந்த ரோம மன்னன், ஆஹா, நம்ம கிட்ட கூட நம்ம முன்னாடி கூட லேசா கூட நம்மளை ஏறிட்டு பார்க்காதவன் இன்னைக்கு தைரியமாக நின்று எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஆக்கிவிட்ட அந்த முஹம்மதையும் முஹம்மதுடைய கூட்டத்தையும் ஒழித்து கட்டுவேன் என்று அந்த ரோம பேரரசு திட்டம் தீட்டி செய்த அந்த போர் தான் தபூக் போர். தபூக் போர் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட லாஸ்ட் போர்னு நினைக்கிறேன். சரியாக தகவல் தெரியவில்லை. லாஸ்ட் போர் தபூக் யுத்தம். தபூக் யுத்தம் ரொம்ப பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தியது. இந்த தபூக் யுத்தத்தில் பெரும் சீரழிவுகளும் பெரும் அழிவுகளும் சேதமும் ஏற்பட்டது. அந்த தபூக் யுத்தம் இந்த புனிதமான ரஜப் மாதத்தில் தான் நடந்தது. சகோதரர்களே, சிலுவை போர் என்று சொல்வார்கள் அல்லவா? முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பாக கிறிஸ்தவர்கள், எப்போதுமே கிறிஸ்தவர்கள் ஓரளவுக்கு உடன்படக்கூடியவர்கள் தான், யூதர்களைப் போல வன்மம் பிடித்தவர்கள் கிடையாது. ஆனாலும் சில கழிவுகள், சில மனித கழிவுகள் எதிர்ப்பாகவே முஸ்லிம்களை நினைத்து நினைத்து எப்படி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறானோ அதே போல அந்த காலத்தில் கிறிஸ்தவர்கள் வன்மம் பிடித்து அலைந்தார்கள். தொடர்ந்து அவர்களை நோக்கி பல பன்னு பன்னெடுங்காலமாக சிலுவை போரை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் உதவியை கேட்டு பெற்று பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தேவாலயத்தை, நம்முடைய இறை இல்லத்தை மீட்க வேண்டும் என்று கண்ணியத்திற்குரிய சலாஹுத்தீன் முஹம்மது அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னாரின் தலைமையில் நடந்த அந்த மாபெரும் சிலுவை போரில் பெரிய வெற்றி ஏற்பட்டது. பெரிய வெற்றி ஏற்பட்டு வேறு வழி இல்லாமல் பைத்துல் முகத்தஸ் என்ற அல்லாஹ்வின் இல்லத்தின் சாவி முஸ்லிம்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த நாள் எந்த நாள்னு சொன்னா புனிதமான ரஜப மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாள்.
இதுல உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய பாரதூரமான நுட்பமானவன் பாருங்க. இருபத்தேழு அன்னைக்கு தான் முகமது ரசூலுல்லாஹ் மேராஜ் பயணம் மேற்கொள்ள வைத்தான். மேராஜ் இரவுல, அந்த மேராஜ் இரவுல பைத்துல் முக்கத்தஸ்ல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கு தொலை வைத்தார்கள் அப்படின்றது வரலாறு. அந்த பைத்துல் முக்கத்தஸுடைய வெற்றியையும் கூட முஹம்மது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாஹுத்தீன் அய்யூபிக்கு இருபத்தேழாவது இரவில் தான் நிர்ணயம் செய்தான் என்று உலமாக்கள் சொல்கிறார். ஆக பல நல்ல இனிமையான நிகழ்வுகளையும் இந்த ரஜபு மாதம் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. இந்த ரஜபு மாதம் நமக்கு மறக்க முடியாத ஒரு நன்னாளாக திகழ காரணம் இந்த மேராஜ் இரவில் தான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அடியானுக்கும் ஆண்டவனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலம் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகைதான் மூமின்களுக்கு மேராஜ். நான் போயிட்டு வந்துட்டேன், நான் போயிட்டு வந்துட்டேன், அல்லாஹ்வை சந்தித்து வந்துட்டேன். உனக்கு மேராஜ் எதுன்னு சொன்னா நித்தம் நித்தம் ஐந்து முறை நீ தொழக்கூடிய தொழுகைதான் அல்லாஹ்வை சந்திக்கின்ற மேராஜ் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமின்களுக்கு சுப சோபனம் சொன்னார்கள். உலகத்தில் மேராஜை இழந்தவன் அனைத்தையும் இழந்தான். அதாவது நான் சொல்லக்கூடிய மேராஜ் தொழுகை, தொழுகையை இழந்தவன் அனைத்தையும் இழந்தான். உலகத்தின் வாழ்க்கையில் பெரும் நஷ்டத்தை ஒரு மூமின் சந்திக்க வேண்டுமாயின் அவன் தொழுகையில் பாராமுகமாக இருந்தாலே போதுமானது. அந்த நஷ்டங்கள் அவனை நோக்கி பெரும் கடலென பெரும் மலையென திரண்டு வரும். சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூமின்கள் எந்த அளவுக்கு இருக்கிறோம் தொழுகையில்? எவ்வளவு கஷ்ட கஷ்டப்பட்டு இந்த சாம்ராஜ்யத்தை முகமது ரசூலுல்லாஹ் உருவாக்கினார்கள். கண்ணீர், ஆனந்த கண்ணீர் எப்போ வடிச்சாங்க தெரியுமா ரசூலுல்லாஹ்? பெரும் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வந்து பெரிய திரளாக ஹஜ்ஜத்துல் வதால கூட அந்த ஆனந்த கண்ணீரை வடிக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்களே, சத்தியத்தை போதித்து விட்டேனா? உங்கள் அனைவரையும் தீனுல் இஸ்லாத்தில் கொண்டு வந்து விட்டேனா? அல்லாஹ் நீயே சாட்சி என்று வானுலகத்தின் பக்கம் கை தூக்கி காட்டினார்களே, அப்போது வராத மகிழ்ச்சி முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி நேரம், இறந்து போறதுக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு சையதுனா சையதத்தினா ஹஜ்ரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம், மரணம் அடைந்து விடுவார்கள் என்ற கட்டம், மயங்கி மயங்கி விழுகிறார்கள், முடிந்து விட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முடிய போகிறது என்று மக்களால் கணிக்கப்பட்ட அந்த நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் மயங்கி கிடந்த பெருமானார், எல்லா மக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த இமாமத்தில் அவங்களுடைய தலைமையில் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த ஹிஜாப் அப்படி நீக்கி பார்த்தாங்க. புகாரில வருகிறது, அந்த ஹிஜாபை நீக்கி பார்த்தாங்க.
நீக்கி பார்த்து அந்த மக்களை தொழும் நிலையில் பார்க்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு ஆனந்த பரவசம் அடைந்து நெகிழ்ந்து தான் பட்ட அத்தனை உழைப்புக்கும் தான் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு இப்போதுதான் கிடைத்து விட்டது என்பதை பார்த்து அப்படியே நெகிழ்ச்சி அடைந்து அந்த மக்கள் தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த அழகை எண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு கண்கள் கண்ணீர் நெகிழ்வில் கசிய முகமது ரசூலுல்லாஹ் சிறிது நேரம் பார்த்துவிட்டு அந்த ஹிஜாபை மூடுனாங்க. அதோட சரி, அதுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்தித்தார்கள் என்பது வரலாறு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆத்ம சுகத்தை கொடுத்தது ஒரு மூமினுடைய தொழுகை. படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு மூமினுடைய தொழுகை. சஹாபாக்கள் தன் உயிரை விட மேலாக மதித்தது ஒரு சஹாபாக்கள் தன் உயிரை விட மேலாக மதித்தது தொழுகை. அந்த தொழுகை இன்று நம்முடைய சமூக அரங்கத்தில் எந்த அளவுக்கு பலகீனப்பட்டு கிடக்கிறது என்பதை உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். வாழ்க்கையில் தோல்வி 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 என்று துவளக்கூடிய ஒவ்வொருவரும் தான் எந்த அளவுக்கு தொழுகையில் இருக்கிறோம் என்பதை சிந்தித்தாலே போதுமானது. அந்த தோல்விகளும் வந்த சூடு தெரியாமல் ஓடிவிடும். சகோதரர்களே, நாம் நினைத்து பார்ப்பதில்லை. சொல்வார்கள் அல்லவா, சுய கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் தன்னைத்தானே சோதித்து அறிதலும் ஒரு மூமினுக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்கிறான், மனிதா, அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம். மனிதனே, பாராமுகமாக இருக்காதே, ஆண்டவனை விட்டும் நீ பாராமுகமாக இருக்காதே. பொருளாசை, மண்ணாசை, பட்டம் பதவி ஆசை, உலகத்தின் மோகம் உன்னை திசை திருப்பி விட்டது. அல்ஹாக்கு முத்தகாசுர். எப்போது நீ படைத்தவனை உணர்ந்து கொள்வாய் தெரியுமா? படைத்தவன் கண்டிப்பாக எல்லா நேரமும் ஆராதிக்கப்பட வேண்டியவனை நான் தூக்கி எறிந்து விட்டேனே என்று நீ வேதனைப்படக்கூடிய காலம் எப்போது வரும் தெரியுமா? உலக அரங்கத்தில் உனக்கு வரவே வராது. உலகத்தின் இன்பங்கள் அதை நினைக்க விடாது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீ கபரை சந்திக்கும் போதுதான் அல்லாஹ் என்று ஒருவன் இருந்தான், அந்த ரப்பை நான் தொழாமல் இருந்து விட்டேனே என்ற அந்த வேதனையும் விரக்தியும் உன் நெஞ்சத்தை பதம் பார்க்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால் மேராஜினுடைய தாத்பரியமே, மேராஜினுடைய முதுகெலும்பே தொழுகைதான். வரலாறு சொல்வதல்ல. வெறுமன மேராஜ் இப்படி எல்லாம் நடந்தது என்று வெறுமன வரலாறை மட்டும் உங்களுக்கு புட்டு புட்டு வைப்பதற்கு மேராஜ் அனுப்பப்படவில்லை. பாரதூரமான அல்லாவின் பெரும் இபாதத்தாக இருக்கக்கூடிய தொழுகைதான் உங்களுக்கு இந்த மேராஜ் தரக்கூடிய ஆகப்பெரிய படிப்பினை.
அதனால் வாழக்கூடிய காலமெல்லாம் தொழுகையில் ஸ்திரத்தன்மையோடு இருங்கள், அதில் பிடிமானமாக இருங்கள், பள்ளியின் வரத்தை அதிகப்படுத்துங்கள், பள்ளியின் தொடர்பை அதிகப்படுத்துங்கள். படைத்தவனை நீங்கள் பள்ளியின் தொடர்பை அதிகப்படுத்தும் காலமெல்லாம் படைத்தவனோடு நீங்கள் நெருங்கிருக்கிறீர்கள் என்பது தென்னமான விஷயமாக, உறுதியான விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் முன்பின் பாவங்களை தொழுகையின் விஷயத்தில் நாம் காட்ட காட்டிய கவன சிதறல்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து நம்மை முழு நேர தொழுகையாளியாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகள் என்ற நியாமத்துக்கள் அல்லாஹ் தந்த ஒரு பெரிய அனந்தரங்கள். சொத்துக்கள் ரெண்டு வகைப்படும். ஒரு சொத்து வந்து நீங்க பாதுகாத்து அதற்கு பிறகு உள்ளவரை அனுபவிக்க வைக்கிறது. ஒரு சொத்து உங்களோட முடிகிறது. இந்த சொத்து நீங்க பாதுகாத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கிற சொத்து தான் கல்வி என்ற சொத்து. அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வி என்ற சொத்து. ஒரு தந்தை செய்யக்கூடிய ஆகப்பெரிய சொத்தே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தை விட்டு பிரியும் போது ஒரு தந்தை கொடுக்கக்கூடிய சொத்துல ஆகப்பெரிய சொத்து நல்லொழுக்கமும் மார்க்க பக்தியும் என்று சொன்னாங்க. அந்த மார்க்க பக்தியை உங்களுடைய இடத்திலிருந்து கொடுக்கக்கூடியதான் மதரசாக்கள். அந்த மதரசாக்களுக்கு நீங்கள் பிள்ளைகளை அனுப்பக்கூடிய அந்த ஒரு பெரும் ஆர்வமும் தேட்டமும் நாளைய சமுதாயம் சமூகம் அல்லாஹ்வுடைய ஒரு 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 தொடர்பில் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. அந்த ஒரு அடிப்படையிலே தொடர்ந்து நமது மஸ்ஜிதே மதீனாவில் படித்து வரக்கூடிய பிள்ளைகள் வருடத்திற்கு ஒரு முறை தான் கற்ற கல்வியை, தான் தேடிய மார்க்கத்தை உங்களுக்கு மத்தியில் என்ன செய்கின்றன, திறமையால் காட்டுகின்றன. அதை நீங்கள் அங்கீகரித்து அப்செட் பண்ணி நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா பரிசுகள் கொடுத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவங்களுடைய அந்த பயான்களை எல்லாம் அவங்களுடைய அந்த நிகழ்வுகள் எல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறீங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துறீங்க. அந்த ஒரு நிகழ்வை தர வேண்டும் என்பதற்காக இந்த வருடம் பள்ளியினுடைய ஆண்டு விழா இருபத்தெட்டாவது ஆண்டு விழாவும் அதற்கு பிறகு பிள்ளைகளுடைய அந்த பல்சுவை தீனியாத்து நிறைவு விழாவும் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மெட்ரோ இது போன்ற அந்த பணியின் காரணமாக எப்போதும் நடைபெற்று வந்த இந்த மஸ்ஜிதில் இருந்து இந்த வருடம் மட்டும் மாற்றலாகி புதிய மஸ்ஜிதில் அல்லாஹ்வுடைய கருணையினால் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நடக்க இருக்கிறது. நாளைய தினம் மகரிப் தொழுத பிறகு நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் பரிபூரணமாக உங்களுடைய குடும்பத்தாரோடு கண்ணியமாக கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா பெண்களுக்கு தீன் போகணும், பெண்களுக்கு பிள்ளைகளுடைய திறமைகள் தெரியணுன்றதுக்காகத்தான் நம்ம எப்படியாவது பெண்களுக்கு இஸ்லாத்தை கொடுக்கணும், மார்க்கத்தை கொடுக்கணுன்றதுக்காக பகீரத முயற்சிகளை மேற்கொள்றோம். அந்த ஒரு அடிப்படையில பெண்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் புடைசூழ உங்களுடைய குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு படைத்த ரப்பின் சிறிய அடியா சிறிய அடியார்களாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய நிகழ்வுகளை கண்ணார கண்டு வாழ்த்தி அவங்களுக்காக துவா செய்யுங்க. அதோடு சுற்று வட்டாரத்தினுடைய உலமாக்கள், குறிப்பாக கண்ணியத்திற்குரிய முஜீப் ஹசரத் அவர்கள், இன்னும் ஓரளவுக்கு நாடறிந்த நாவலர், எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர், பட்டிமன்ற பேச்சாளர் குன்றத்தூர் பெரிய மஸ்ஜிதினுடைய இமாம் ஷாஃபி ஹசரத் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பட்டிமன்றம் என்பது சிந்தனையை தூண்டக்கூடிய விதத்திலே உணர்வுகள் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக குடும்ப மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களா என்ற சுவை மிகுந்த தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. அத்தனையிலும் கலந்து கொண்டு கண்ணியப்படுத்துங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய தினம் மேராஜுடைய தினத்தை கொண்டாடக்கூடிய நிகழ்வாக இருப்பதால் மகரிபுக்கு பிறகு நமது மஸ்ஜிதிலே, எந்த மஸ்ஜிதிலே இன்ஷா அல்லாஹ் பயானுடைய நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரெண்டிலும் தப்ரூக் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் பெற்று செல்லுங்கள்.